பாண்டா மண்டை எடுத்துட்டு வந்த கேக்கு செம்ம டேஸ்டா இருக்கும் போல இருக்குது. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான். என்ன டேஸ்டா இருக்குதுடா அப்பா பேரிச்சம்பழம் கேக்கு.
நம்ம பர்த்டேக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சுடா எப்பா.
ஐயையோ, பாண்டா மண்டி வர சத்தம் கேக்குதே, மறுபடியும் நம்ம ஒளிஞ்சுக்க வேண்டியதுதான்.
அடா பாவீங்களா, ஆசை ஆசையா பர்த்டே கேக் வாங்கிட்டு வந்தா எவனோ சாப்பிட்டுக்கிறானேடா.
பாண்டா மண்டியன் பர்த்டேக்காக வாங்கிட்டு வந்து வச்சு நம்மளுக்கு கேக்கு நம்ம வேற தெரியாம சாப்பிட்டோம். இன்னைக்கு நம்ம கையாலே ஒரு கேக்கை செஞ்சு அந்த பாண்டா மண்டியனுக்கு பர்த்டே கிஃப்ட் குடுத்துட வேண்டியதுதான். கேக்குக்கு தேவையான மொத்த முட்டையும் எடுத்தாச்சு. அடுத்ததா நம்மளுக்கு பால் தேவை. இந்த மாட்டுக்கிட்ட இருந்து மொத்த பாலையும் கறந்துன்னு போயிடலாம்.
டேய் ஆரஞ்சு கேட்டு, என் மாட்டு பண்ணையில இருந்து வா பால் எடுத்துன்னு போற குழாத.
நமக்கு எவ்வளவு பேரிச்சம்பழம் தேவையோ அதெல்லாம் இந்த தோட்டத்துல இருந்து எடுத்துக்கலாம். நம்ம பவுல்ல முட்டையை உடச்சு ஊத்திக்கலாம். இந்த பிளண்டரை வச்சு முட்டையை நல்லா கலக்கிடலாம். நம்ம எடுத்துட்டு வந்த எல்லா பேரிச்சம்பழத்தையும் தண்ணியில நல்லா அலசி எடுத்துக்கலாம். நம்ம கேக்கு அவன்ல இருந்து எடுத்தாச்சு. செம்ம டேஸ்டா இருக்கு கேக்கு. ஃபைனலா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கிரீமை கேக் மேல போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணலாம். இப்போ நம்ம கேக் மேல பேரிச்சம்பழத்தை டெக்கரேட் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ கேக் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இந்தாடா பாண்டா மண்டியா, உனக்காக நானே என் கையால செஞ்ச பேரிச்சம்பழம் கேக்கு.
டேய் ஆரஞ்சு கேட்டு, என் பர்த்டேக்கு இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் கொடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. ரொம்ப நன்றிடா.
மறக்காம Funny Dub tamil subscribe பண்ணிக்கோங்க.